கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் Ezekiel 22ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பில் நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது கர்த்தர் சொல்றார், தேசத்தை அழிக்காதபடி தேசத்துக்காக ஜெபிக்கிறது, தேசத்துக்காக ஜெபிக்கிறது ஒருவனையும் காணேன். ஏன்னா ஒருவர் ஜெபித்தா கூட அந்த தேசத்தின் அழிவு காக்கப்படும், அழிவில்லாத காக்கப்படும். என் தேசத்தின் அக்கிரமங்கள் பெருகும்போது கர்த்தர் அதுக்காக தண்டனை கொடுக்கும்போது தேசத்துக்காக திறப்பில் ஜெபிக்க ஒருவர் தேடினேன் கர்த்தர் சொல்றார், ஒருவரும் காணேன். அப்போ ஒரு குடும்பம்னு பார்த்தாலுமே ஒரு குடும்பத்துக்காக ஒருத்தர் நிற்காரா? நீ அநேக இடத்துல பார்த்தீங்கன்னா சில ஃபேமிலியில் சிலவங்கெல்லாம் கொஞ்சம் சில பிள்ளைகள் அவங்க கொஞ்சம் ரொம்ப அவைக்குறி இல்லாமல் வாழ்ந்தாலும் அங்கே ஒருத்தவங்க கர்த்தருக்காக நிற்பாங்க. கர்த்தருக்காக நின்று குடும்பத்துக்காக நின்று திறப்பில் நின்று ஜெபிப்பாங்க. அது வயசானவங்க, பாட்டி, தாத்தா, அப்பா யாரோ ஒரு நிற்பாங்க. அதன் மட்டும் அந்த குடும்பம் காக்கப்படும், அது ஏதோ பெரிய ஆபத்தும் காக்கப்படும். இந்த வேளையில நம்ம அந்த மாதிரி திறப்பில் நிற்கிற நபரா இருக்கிறோமா, இல்லை ஏதோ ஏனத்தோட நடந்துட்டு இருக்குமா? கிறிஸ்துவ அறிந்து நம்ம கர்த்தருக்கும் வளர்ந்துட்டே இருக்குமானால் நம்ம வாழ்க்கையில நம்ம குடும்பத்தை பார்த்தீங்கன்னா இப்போ சிலவங்க குடும்பத்துல அது யாராவது பண கஷ்டங்கள், வியாதிகள், தரித்திரங்கள், சாபங்கள் விட்டு தொடர்ந்துகிட்டே இருக்கும். இதுக்கு எப்படிதான் முட்டுப்புள்ளிக்குது? ஒன்று விட்டா ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கும். இது ஒருவர் இந்த வீட்டில் ஒருவராவது சுரையில் உங்க வீட்டுக்காக நீங்க திறப்பில் ஜெபிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்க தேவன் உங்க வீடு காத்துக்கொள்வார். ஏன்னா ஒரு தேசத்துக்கே ஒரு தேசமே அழிக்காதபடி காக்கப்படும். ஒரு ஒரு ஜெபத்தினால, ஒரு நபரோட ஜெபத்தினால ஒரு தேசமே காக்கப்படும். வேதத்தில் போட்டிருக்கு. அந்த தேசத்தை, அதாவது நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு, ஒரு தேசத்தை கர்த்தர் அழிக்காதபடிக்கு திருப்பி நீங்க ஒருவனா கேட்கிறார். ஒரு கூட்டம் 1000 பேர் 10,000 பேர் ஜெபிச்சா அந்த தேசத்தை அழிக்க மாட்டப்பா, இல்ல 1,00,000 பேர் அப்படி கேட்கல, ஒருவன் ஒருவன் நீ காணலன்னு சொல்றாரு. அப்போ குடும்பத்துக்கு பாருங்க, ஒருவன் மட்டும் குடும்பம் காக்கப்படும். உங்க வீட்டுல இதுக்கு முன்னாடி அநேக அழிவுகள் வந்திருக்கலாம், அநேக குறைகள், தரித்திரங்கள் எது வந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு நீங்க உண்மையாக நீங்க உங்க வீட்டுக்காக திறப்பில் ஜெபிப்பீங்கனால், உங்க வீடு வாழ்க்கையை ஜெபிப்பீங்கனால் கண்டிப்பாக உங்க வீடு காக்கப்படும். நம்ம வீடு காக்கப்பட்ட பிறகு நம்ம அடுத்த லெவல் நம்ம தேசத்துக்காக, நீங்க எந்த தேசத்துல இருந்தாலும் உங்க தேசத்துக்காக நீங்க ப்ரே பண்ணணும். உங்க தேசத்தின் தேவன் அழிக்காதபடியும், தேவன் தேசம் இறங்கும்படியும், தேவன் தேச சேமத்தை கொடுக்கும் போதும் நீங்க திறமை ஜெபிக்கணும். ஏன்னா தேசம் அமைதியாக தான் நீங்க அந்த தேசத்துல அமைதியாக ஜீவன் பண்ண முடியும். அந்த தேசத்துக்காக திறப்பில் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகள், தேவன் உண்மையா தரித்திருக்க பிள்ளைகள் அவங்க அவங்க வாழ்கிற தேசத்துக்காக திறப்பில் நின்று ஜெபிக்கணும். தேசத்தின் சமாதானத்துக்காக ஜெபிக்கணும். தேசத்தின் ஆசீர்வாதத்துக்கு சேமத்துக்காக ஜெபிக்கணும். கண்டிப்பாக ஒரு சமாதானம் தருவார். உங்க கொண்டு அநேக ஜனங்களை தேவன் நிறைய தேவன் பயன்படுத்துவார். உங்களுக்கு சமாதானம் தருவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.